தமிழ் மதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். தாழைக்குள்ளே வந்து தென்னம்பிள்ளை நடவு செய்ய போகிறோம். அந்த காணொலி தான் காமி காமிக்க போகிறேன். கடைசி வரைக்கும் காணொலியை பாருங்கள், சரியா? இதில் வந்து தாழையில் வந்து கயிறு எப்படி எடுக்கிறதுன்னு அது தம்பி சொல்லுவான். எப்படி எடுத்திருக்காங்க முன்னோர்கள், எடுக்கிற எடுக்கிறாங்க, எப்படி எடுத்தாங்க, எதில் இருந்து எடுக்கிறாங்கன்ட்டு. அடுத்து வந்து அந்த தென்னம்பிள்ளை வந்து அறுத்து போட்டிருப்பேன். இந்த அறுத்து போடுற மெத்தட் எதுக்குன்னா, என்னோட தென்னம்பிள்ளை நிறையா இருக்குது இருந்துச்சு. அது வந்து நான் வந்து வெளியில் காசு கொடுத்து வாங்கினேன். என்னோட என்னோட நாட்டு தென்னம்பிள்ளையை நான் போடணும்னு எனக்கு ஆசை. அதனால் வந்து ஒரு வளர்ந்த தென்னம்பிள்ளை அதை அறுத்து போடுறேன். ஏன் அறுத்து போடுறேன்னா, அந்த அந்த அறுத்து போடுற மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டாம், சரியா? நல்லா கேட்டுக்கங்க. காலையில் காலையில் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா என்னோடய தாழை தாழையோட தென்னம்பிள்ளை வளர்ந்து வளர்த்தி வளர்த்தியாக இருக்குது. மாடு ஒரு ஐம்பது அறுபது மாடு உள்ளே நிற்கிது. ஸோ வளர்ந்த தென்னம்பிள்ளையை போட்டோன்னா மாடு ஈஸியாக தாழைக்கு மேலே தலையை வச்சு ஈஸியாக அறுத்து எடுத்துகிட்டு போ எடுத்து எடுத்து வெளியே போட்டு தின்னுட்டு போயிடும். அதனால் நம்ம அறுக்கிறோம் தென்னம்பிள்ளை. இந்த அறுத்த மெத்தடு போட வேண்டாம். இப்போ தம்பியை வந்து மூணு தென்னம்பிள்ளை காமிப்பாங்க.
இந்த வரத்து வெட்டினா ஆ சரி.
அந்த மூணு தென்னம்பிள்ளை காக்கா மூக்கு தென்னம்பிள்ளைன்னு ஒரு தென்னம்பிள்ளை காமிப்பாங்க. காக்கா மூக்குனா ஒன்றும் இல்லை, தேங்காய் குருத்தடிச்சு வரும்போது முத குருத்து வருது இல்லை, அப்போ எடுத்து நடவு பண்ணிடுங்க. அதான் பெஸ்ட்டு ஸ்டேஜ்.
ஆ தம்பி அர்ஜுனு
வாங்க காணொலி போங்க.
அப்படியே இருங்க. இப்போ வந்து ஒரு தென்னம்பிள்ளை பாதியாக வெட்டியிருக்கோம், குருத்து குருத்து அடிக்கிற மாதிரி.
ம் இருக்குது. ம்
இன்னொன்று வந்து சின்ன கன்று, இன்னொன்று வந்து வளர்ந்த கன்று.
ம் வளர்ந்த கன்று.
சரியா?
ம்
தம்பி ரஞ்சித்திட்ட இருக்கிறது வந்து தாழை.
தாழை. ம் ம்
இப்போ தாழையை வைக்க போகிறோம். வச்சுட்டு இதை வந்து மாடு கடிக்காமல் இருக்கிறதுக்கு காவந்து பண்ணுறதுக்காண்டி தான் இது.
ஆமாம் ஆமாம்.
சரியா?
ம்
இப்போ எதுக்கு இது மாதிரி மூணு மூணு கண்ணை காமிச்சு நீங்கள் காமிங்க, வீடியோ எடுங்க மதன் சொன்னீங்க?
அதுன்னு இது வந்து காக்கா மூக்கு கன்று.
ஆ காக்கா மூக்கு கண்ணா கா அந்த மூக்கை காமிங்க.
ஆ ஆ அந்த இந்த மூக்கு இவ்வளோ தான் இருக்கும்.
ஆ சரி, இந்தா இருக்குது பாருங்கள். அது காமிங்களா?
ஆ ஆ ஆ ஆ அந்த இருக்கிறது வந்து இது காக்கா மூக்குன்னு சொல்லுவாங்க.
மூக்கை காமிங்க, அப்படி காமிங்க, அப்படி திரும்புங்க. இது இதுக்கு பேர் காக்கா மூக்குன்னு சொல்லுவாங்களா?
ஆமாம், இவ்வளோ தான் இருக்கணும்.
சரியா? ஆ ஆ
இதை வச்சிட்டோம்னா இது வளர்கிறதுக்கும் தாழை வளர்கிறதுக்கும் இது வளர்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும்.
ஆ ஆ கரெக்ட். இந்த தாழைக்கும் இது வளர்கிறதுக்கும் கரெக்டாக போ. இது வேறு பிடிச்சி வர்றதுக்கு வதங்கி வேர் அடிக்கும்.
ஆமாம், அது வந்து வத வதங்கி வேரடிக்கும், கிளவடிச்சு வரும்.
ஆ சரி.
அப்போ இதுவும் கரெக்டான கரெக்டான சேர்ந்து வளரும்,
இது கரெக்டாக கரெக்டான லெவலில் அதோட சேர்ந்து சேர்ந்து வளரும். அதனால் அதனால் மாடு வந்து கடிக்காது, உள்ளே வாய விடாது.
கடிக்காது. இதை வச்சேன்னா தாழையோட மேலே இருக்குது.
ஆ சரியா?
இதை வந்து மாடு ஈஸியாக கடித்து பிடுங்கி வீசிடும்.
பிடுங்கி வீசிட்டு போயிடும். ஆ
அது போக குழி வந்து ரெண்டுக்கு ரெண்டு எடுப்பாங்க.
சரி. ம் ஆ
அந்த குழி எதுக்குன்னா இது களிமண் அது மாதிரி கொஞ்சம் ஹார்டான மண் நம்ம கொத்தி வைக்கிறது தான்.
ஆ இப்போ நம்ம எடுத்த குழி வந்து சின்ன கொஞ்சம் சின்ன குழி.
இது வீடு கன்று தான் கொத்தி வைக்கிறது.
சரியா? ம் ம் சரியா?
அது வந்து ரெண்டுக்கு ரெண்டு எடுப்பாங்க. இலக்களி களி இதெல்லாம் வந்து கோடை காலத்தில் இறுகி போகும்.
சரி சரி.
வேறு புது வேறு ஓடுறதுக்கு சிரமப்படும்.
அந்த இதெல்லாம் போடுற ஆள், புழுதி மண் இதெல்லாம் போடுற ஆள், அதெல்லாம் வேண்டியதில்லை.
அதுக்கு தான் எதுக்குன்னா அது வந்து அந்த ஹார்டு மண்ணுக்கு.
ஆ தேவையில்லை. இது மாதிரி மண்ணுக்கெல்லாம் அந்த தேவையில்லை இல்லை.
இது இல்லை, நம்ம மண் நல்லா பொழு பொழுன்னு இருக்குது, புது வேறு ஈஸியாக ஓடிடும்.
ஆ சரியா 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 சரி சரி.
அதுக்காக இதுக்கு வந்து தேவையில்லை, கொத்திக்கிட்டு வச்சிடலாம்.
ம் சரி சரியா.
கொத்திக்கிட்டு வச்சாலும் இவ்வளோ தெரிகிற மாதிரிலாம் வைக்க சொல்லுவாங்க சில ஆளுங்க.
ஆ சரியா. சில ஆளுங்க. ஆ ம் சரி.
சில பேர் நல்லா இந்த இவ்வளவுக்கு மறைச்சி வைங்க அப்படிம்பாங்க.
ஆ சரியா.
ஆனால் எப்படி வச்சாலும் இது இந்த நம்ம வெட்டிட்டு வச்சு, ஏன்னா இதே இது நம்ம சும்மா வச்சுட்டு போனோம்னா மாடு இதோட வெட் கடிக்க போகுது.
மாடு மாடு அந்தளவுக்கு தான் கடிக்க போகுது. அது திருப்பி அப்படி தான் வளர போகுது.
திரும்ப அப்படியே வரும், திரும்ப மாடு கடிக்க.
திரும்பி மா மாடு வந்து இங்கே வந்துட்டு இருபது நாற்பது முப்பது நாற்பது மாடு இருக்குது, காட்டு மாடு, நாட்டு மாடு.
ஆமாம், அதுவும் நாட்டு மாடு.
அது நேற்று தாழை தாழை இலையே கடித்த மாடுங்க.
ஆமாம், அதனால் இதை முழுசாக வச்சோம்னா
சரியா? அதனால் இது வந்து நம்ம மாடு கடிச்ச மாடு கடிக்கிற மாதிரியே க வெட் கட் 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 பண்ணியாச்சு.
ஆ ஆமாம்.
மாடு கடி தென்னம்பிள்ளை, மாடு கடி தென்னம்பிள்ளை. சரி.
ஆ இப்போ என்னென்னா இதை வச்சுட்டோம்னா இதுலேருந்து அடுத்த இலை வர வர இதுவும் வளர்ந்துடும் வளர்ந்துடும் ம் வளர்ந்துடும், வேர் பிடிக்க ஆரம்பிச்சிடும், போட முடியாது.
ஆ வர வர இது இது கரெக்டாக காந்து பண்ணி கொண்டு வந்துக்கிடும். அப்போ வேரும் தென்னம்பிள்ளையும் வேறு பிடிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ இழுத்து போட முடியாது அதால். சரியா சரியா சரியா, ரொம்ப நன்றி.
ஆ அதுக்கு தான் இது. இது வந்து நம்ம தாளை இந்த மாதிரி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி காட்டாமல் கொஞ்சம் ஆ இதுதான் இது இதுதான் சைஸு.
ஆ ஆ இதோட இன்னமும் சின்ன மாதிரி நல்லாயிருக்கும் இந்த சைஸு.
ஏன்னா நம்ம தேங்காயை புதை பதியம் போடலாம், அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆ வர சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் போட்டு எனக்கு நாற்பது கன்று முப்பது கன்று போட்டு போனீங்க, பத்து தானே வந்திருக்கு.
ஆமாம், வந்ததுக்கப்புறம் நம்பி வைக்கலாம்.
ஆ சரியா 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 சரி. ஆ சரியா சரி, ந நடுங்க அப்போ.
ஆ அதுதான் இதில் உள்ளது. ஆ ம்
இந்த டெக்னிக் எக்கனாமிக்லாம் யாரும் ஒன்று சொல்லிக் கொடுத்தது.
நான் அந்த மாதிரி பெரிய ஆள்களோட வேலைக்கு, ஆமாம், வேலைக்கு போகையில் அவங்க சொல்லுவாங்க.
அப்பப்போ அப்பப்போ நம்மளுக்கு நம்மளும் தெரிஞ்சுக்கிறது. ஆ பெரிய ஆள், வயசான ஆளுவ
ஆமாம் ஆ ஆமாம், அவங்க சொல்லு, அவங்க மூலம் தான் எனக்கு அந்த இது.
அறிவு.
ஆமாம்.
ம்
ஐயோ அது அதில் இருந்துச்சு முடிச்சுக்க.
மாடு கோத்து துளுத்துச்சுன்னா துளுத்துச்சுன்னா ஒன்றும் கிட்ட வர முடியாத மாடலாம்.
ம் ம் ஆஹா, அங்கே பார்த்தீங்களா இல்லையா?
பார்த்தல அப்படி இருக்குது, வீடியோ எடுத்துருக்குல்ல.
ம்
அது சிரமத்து பயந்துக்கிட்டு தான் யாரும் போய் வெட்டுறதில்ல.
ஆமாம், அதான் உண்மை, அதான் உண்மை.
என்ன இருக்குது?
நீங்கள் சொல்கிறதுனால வேறு ஆளுக்கு இந்த வேலைக்கெல்லாம் யார் போகிறா?
ம்
இல்லை, அந்த பார்த்தவங்கெல்லாம் வயசானவங்க முடிஞ்சு போச்சு.
அது வந்து ஒரு ஒரு இது ஒரு என்ன விருப்பத்தோடு செய்யணும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
என்ன ரஞ்சித்து?
இப்போ நீங்கள்லாம் இதில் ஆர்வமாக இருக்கிறதுனால நாங்கள் எதை நீங்கள் வேணுங்கிறதுக்காக வந்து செய்கிறோம்.
ஆ ஆ செய்ய மாட்டா.
வேறு ஆள்லாம் வந்து இது என்ன வேலையாது அப்படிம்பாங்க. ம் மிதிச்சு விடு, செப்பலை மாட்டிக்கிறேன் நீ. வேணா விடு, அது ஒன்றும் பண்ணாது. நேற்று எடுத்துருக்கா?
அதை எடுத்துருக்கு. ஆ எடுத்துருக்கு எடுத்துருக்கு.
சின்ன ஆ
அதை நீ அனுப்பின வீடியோவில் இருக்குன்னா தம்பி.
வேணா இது மேடு இல்லை, சின்னத்தை வச்சுக்குவோம்.
ஒரு கொட்டு கூட கொட்டிக்கணும்.
இல்லை வேணாம், போதும். ஈரம் தான் நல்லா இருக்கு.
போதும்.
மூணு போதுமா?
இந்த மாதிரி கண்ணுக்கு இல்லை இல்லை சொல்கிறேன்.
இது மாடு வாய் விட்டுட்டு போயிடும். ஆ, இதுக்கு மூணு போதும்.
ஆ
ஆ
மூணு போகும்போது பண்ணா இப்போ இதை தானே வந்து கடிக்கும். உள்ள அந்த கூட்டு இருக்க தெரியாதுல்ல.
அதுக்குள்ளே விட முடியாது. இது ஃபஸ்ட்டு இங்கே வரையிலேயே பச்சையாக இருக்கும், இதை தான் வந்து கடிப்பாங்க.
ஆ ஆ அது கோத்துச்சு பார்த்தியா இல்லையா?
ஆமாம்
ம். இப்போ இதுக்கு மேலே வந்து மீன் அமிலம் தெளிக்கிறோம், அதையும் வீடு எடுத்துக்குவோம்.
ஆமாம். ம் நீச்சு. இது வதங்கி துளிர் அடித்து வரையில கண்ணும் இதுவும் ஒரே மாதிரி வரும், ஒரே மாதிரி வரும்.
ம் ம் ஒரே மாதிரி வரும். இது தென்னையோட வேகமாக வளர்கிற மரம் தானே இது?
ஆமாம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா?
ஆ ம்.
இது வந்து நீர் சத்து, நீரை இழுக்கக்கூடிய தன்மை உள்ளது. அதிகமாக நீரை இழுக்க இழு இழுக்கையில் தென்னை, இது முருங்கை, வாழை இதெல்லாம் ஏன் தென்னை மரத்துக்கு பக்கத்தில் வைக்கிறாங்கன்னா, தென்னங்கனுக்கு பக்கத்தில் அதெல்லாம் நீரை உறிஞ்சி இழுக்கக்கூடியது.
நீரை எடுத்து வச்சுக்கிடும். ஆ ஆ ஆ ம் ஆ உறிஞ்சி எடுக்கக்கூடியது.
இழுக்கக்கூடிய தென்னை மரத்துக்கும் அது யூஸ் ஆகிக்கிடும்.
ம் ம்.
அது ஆமாம், ஆ எடுத்துக்கிடும்.
நீர் நீர் எடுத்து வச்சுக்கிடும், அப்புறம் தென்னம்பிள்ளை எடுத்துக்கிடும். Very good very good very good very good.
ம் அதுக்கு தான் அந்த முருங்கை வாழை எல்லாம் தென்னை பக்கத்தில் ஒன்று ஒன்று வைக்கிறது.
நடுறது. ஆ சரியா சரியா சரி.
இப்போ இந்த தா உங்களுக்கு காமிக்கிற எப்படி இருக்குது தென்னம்பிள்ளை எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு கோவிலுக்குள்ளே இருக்க மாதிரி இருக்குது தென்னம்பிள்ளை. பாதுகாவலன், சரியா? இப்போ தாளை துளுத்துருச்சு, தாளங்கட்டை துளுத்துருச்சுன்னா அதை வந்து தென்னம்பிள்ளை ஒன்றும் செய்ய முடியாது. தென்னம்பிள்ளையும் கரெக்டாக அந்த சைஸுக்கு சின்னதுமாக வச்சுருக்கோம். அதை நம்ம வெட்டியும் வச்சுருக்கோம். இது வந்து காக்கா மூக்கு தென்னம்பிள்ளை. இது வளர்ந்துருச்சு அப்படின்னா தாளை வளர்ந்து தாளை வேர் விட ஆரம்பிச்சிருச்சுன்னா வேறு லெவலு. தென்னம்பிள்ளை மரமாக ஆனதுக்கப்புறம் எடுத்து விட்டாலும் போதும், போதுமானதான். மாடு கிட்ட போகாது, வேறு எந்த நோய் நொடியும் தாக்காதுங்க. எந்த ஒரு வண்டோ அதுக்கு தென்னம்பிள்ளை தாக்க போகிற வண்டுகளோ பூச்சிகளோ எதாக இருந்தாலும் உள்ளே போணுச்சுன்னா சிக்கிக்கிடும். அந்த மாதிரி முள் அவ்வளோ முள் இருக்குது அதில். அந்த தலையில் உள்ளே நீங்கள் கை விட்டீங்கன்னா கையை கோத்து தான் வெளியே வருது. ஒரு மூ இடக்கு முடக்கா இருக்குது முள் இலையில பார்த்தீங்கன்னா, தலை இலையில, சரியா?
இதெல்லாம் யாரும் மிதிக்கல மாட்டானே, சும்மா மண்ணை வெட்டி போடுறதோட சரி, அணைக்கிறதோட சரி.
ஆ ஆ ஆ
ஆமாம், காற்று போயிடக்கூடாது, காற்று போச்சுன்னா வதங்கி போகுமேங்கிறக்கா மிதிக்கிறது.
ம் ம்.
தென்னம்பிள்ளை நான் இப்போ பதியம் போடுறதெல்லாம் வந்து தென்னம்பிள்ளை வந்து நறுக்கிட்டு தான் போடுறேன். குருத்தை ஒரு குருத்தை விட்டுட்டு, ஒரு ஓலை குருத்த ஓலை விட்டுட்டு, சரியா?
இல்லை இல்லை இல்லை.
இந்த முறை நீங்கள் பின்பற்றுவீங்க, கட்டாயமாக பின்பற்றாதீங்க, நறுக்காதீங்க.
எத்தனை வாடிச்சு?
ஏன் நீங்கள் இப்போ வைக்க போகிற ஸ்டேஜ் எப்படி இருக்கணும்னா, காக்கா மூக்கு தென்னம்பிள்ளை.
ஒன்று தானா?
காக்கா மூக்குன்னா தென்னம்பிள்ளை பாவி, தேங்காய் பாவி, அதில் குருத்தடி ஃபஸ்ட்டு குருத்து வருது பார்த்தீங்களா? அந்த ஸ்டேஜில் நீங்கள் கொண்டு வந்து ஊனி குழி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா எந்த கவலையுமே பட வேண்டியதில்லை. ஏன்னா அதுவும் வளர்றது கரெக்டாக இருக்கும், தாளையும் வேர் பிடிச்சி வர்றது கரெக்டாக இருக்கும், சரியா? நான் எதுக்கு அதை வெட்டி வைக்கிறேன் அப்படின்னா, என்கிட்ட வந்து தென்னம்பிள்ளை நிறையா இருக்குது, வீணாக போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் என்னோட தென்னம்பிள்ளையை தான் நான் அறுத்து வைக்கிறேன். ஆனால் நம்ம தென்னந்தோட்டம் பண்ண தோப்பு வச்சிருக்கோம், தே நம்மளோட பிரச்சனை இல்லை, தென்னை மரம் தென்னங்கண்ணை பற்றி பிரச்சனை இல்லை. நம்ம இன்றைக்கி அது அது இது ஒரு சோதனை முயற்சி தான். நல்லா வந்துச்சுன்னா உங்களுக்கு நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நான் நானே ஒரு சோதனையில் தான் பண்ணுறேன் அதை. எதை அந்த தென்னங்கண்ணை அறுத்து வைக்கிறத சொல்கிறேன். நீங்கள் வந்து இது மாதிரி தென்னம்பிள்ளை வைக்க பாருங்கள். தென்னம்பிள்ளை வைக்கணும்னா காக்கா மூக்கு தென்னம்பிள்ளை தே தேர்ந்தெடுத்து அப்படி வச்சுருங்க. சின்ன ஒரு குருத்தடிச்சு வரும்போது தென்னை தேங்காயிலேருந்து ஒரு குருத்தடிச்சு வருது பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் வச்சுருங்க.
அந்த ஸ்டேஜில் வச்சுட்டிங்கன்னா தாழையை சுற்றி வச்சிட்டிங்கன்னா அதுவும் தாழையும் வளர்ந்து வர்றதுக்கு கட் கட்ட கட் சூப்பராக வரும். எந்த ஒரு மாடு ஆடை கடிக்காது. வளர்ந்த தென்னம்பிள்ளையை வச்சுட்டிங்க அப்படின்னா தாழையோட வளர்ந்த தென்னம்பிள்ளையை வச்சுட்டிங்கன்னா மாடு ஈஸியாக கழுத்தை பிடிச்சி இழுத்து, அதை தென்னம்பிள்ளையை பிடிச்சி இழுத்து வெளியே
நேற்று எடுத்தீங்கல்ல வீடியோ,
ம்
போட்டு தின்னுட்டு போயிடும். தின்னுட்டு போயிடும்.
அதுவும் இதே மெத்தடில் வச்ச கன்று தான்.
திருப்பி நீங்கள் ஊன்ற மாதிரி ஆகிப்போம்.
அப்படிதான்.
அப்படி வீடியோ எடுங்க சொல்கிறேன்.
ம் அதான் எடுத்துட்டேன் எடுத்துட்டேன் எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ஆ ஆனால் வச்ச கன்று நேற்று நேற்று வீடியோ எடுத்தீங்கல்ல, ஆ இதே டைப்பில் வச்சது தான்.
பெரிய பெரிய மரமா இந்த டைப்பில் தான் வச்சது தான். ம்
ம்
அதெல்லாம் பழைய காலத்தால் வச்சது.
ஆமாம். இல்லை அவர் அந்த தென்னங்கன்று வச்சவரோட நானும் வேலைக்கு போயிருக்கேன்.
இப்போ போயிருக்கியா? அவர் யார் அது?
ஓமக்கட்டாருன்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார் இருக்கார்
இருக்கா இருக்கா அண்ணன் இருக்காரா? அவர் ஒரு பேட்டி எடுத்துட்டானே ரஞ்சித்.
எடுப்போம்.
ம்
இது இவர் மதிய என்ன வந்து சொன்னார்ல, இதெல்லாம் இப்படி தான் வெட்டி அள்ளிட்டு போவார், அவர் அவர் தான் அடுக்கி கொடுப்பாரு, அவர் தான் வெட்டுவார் வைப்பார், நான் வண்டியில் ஏற்றி விட்டுருவாரு, நான் தான் கொண்டு வரேன்னு சொன்னார்ல, அவர் தான்.
ஆ ஆமாம். ம் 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 ம்
ஓமாக்காட்டிலேருந்து ஒருத்தர் வருவார்.
ஓமாடு வீடு தெரியுமா உனக்கு?
வீடு தெரியல, பிடிச்சிக்கிட்டோம் மதிய நண்டு பிடிச்சிக்கிட்டோம்.
ஆ ஆ சரி சரி சரி.
நம்ம ஊன்ற தென்னை தென்னங்கன்று எல்லாமே நறுக்கப்பட்ட தென்னங்கன்று. இந்த நறுக்கப்பட்ட தென்னங்கன்று எதுக்கு நான் ஊன்றேன்னா, வளர்ந்த தென்னம்பிள்ளை வச்சுன்னா மாடு தின்னுட்டு போயிடும். அதனால தான் நான் நறுக்கி வச்சுருக்கேன். அதனால் இந்த முறை நீ நறுக்கி தென்னம்பிள்ளை வைக்க வேண்டாம், சரியா? நல்லா கேட்டுக்குங்க. அது ஏன்னா நம்ம ஒரு சோதனை முயற்சி தான் வைக்கிறோம். அதெல்லாம் நறுக்கி வைக்காதீங்க. காக்கா மூக்கு தென்னம்பிள்ளை கிடச்சிச்சின்னா அப்படி குருத்தடிச்சு வருது பாருங்கள், முத முதல்ல கண் வருது பாருங்கள், அந்த முத கன்று நட்டுட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை.
ஆ தம்பி அர்ஜுனு, இப்போ தனவாலானன்ட்டு தோப்பில் பார்த்தோம் தென்னை நம்ம இது வெட்டும் போது அதுக்குள்ளே த தாழைக்குள்ளே தென்னை மரம் தென்னங்கன்றுகளை பார்க்கும்போது அவ்வளோ செழிப்பாக இருக்குது. எந்த ஒரு தென்னங்கன்றுமே வந்து பூச்சி கடி இல்லாமல் பூச்சியே பூச்சி பழுதாகாமல் இருக்குது.
பழுதாகாமல் இருக்கு.
அது எதனால், என்ன காரணம்?
காண்டாமிருகம் உண்டு, கூணு உண்டு போகும்னு, சேப்பு கூணு உண்டு, சேப்பு கூணு உண்டு நம்ம தடுக்க முடியாது, மருந்து கட்டித்தான் ஆகணும்.
சரியா? சரி.
காண்டாமிருகம் உண்டு பறந்து போவையில் இந்த முள்ளில் ரெக்கை பிஞ்சு மாட்டிக்கிடும்,
ஆ ஆ அதனால் அது உள்ளே போ உள்ளே போ போயிடாது.
அவ்வளோ சீக்கிரம் போயிடாது போயிடாது.
அவ்வளோ சீக்கிரமாக தாக்கா தாக்காது அதை.
ஆமாம், காண்டாமிருகம் உண்டு இதில் வந்து அவ்வளோ இந்த முள்ளுக்குள்ளே பறந்து போவையில் மாட்டிக்கிடும்.
ம் ஆ மாட்டிக்கிடும்.
ம்
அவ்வளோ சக்தி வாய்ந்த முள் இது.
ஆமாம், ஆப்போசிட்டாக இருக்குது பார்த்தீங்களா இல்லையா?
அதான் காமிச்சியே, இந்தா இதான் இருக்குது ஆப்போசிட்டு.
ம் ம்
ஒரு இங்கிட்டு ஒரு பள்ளம் அங்கிட்டு. அதை நம்மளால ஊனிருக்கான் பாரு அடப்புக்கு. ஆ என்ன ஒரு டெக்னிக்கல் மேனாக இருக்காங்க.
இது எங்கிட்டு பார்த்தாலும் ஒரு முள்ளு இங்கிட்டு குத்துச்சுன்னா இன்னொரு முள்ளு இங்கிட்டு குத்தி மாற்றி விடுங்க, ஆப்போசிட்டாக மாற்றி விட்டுக்கிடுங்க.
ஆ சுழட்டி குத்துவா. ஏன்னா இப்போ நம்ம கயிறுக்கு கயிறுக்கு சும்மா அது என்ன நம்ம பானைக்கு கொடுப்பாள், அது பேர் என்ன உரி, அதுக்கு பெரு பெருமை அதுக்கும் நல்லா இருக்கும்.
இதுக்கு தான் கயிறுக்கு தான் தாளை வேரில் வந்து கயிறு திரிப்பாங்க. உரி பெருமை உரி. ஆ ஆ ஆ ஆனால் இது
அது என்ன பண்ணுவாங்க, காய வச்சு அடிப்பாள், என்ன பண்ணுவாங்க?
அது தெரில.
ஆ வெட்டுறது எந்த செருவாக்காட்டிலேருந்து?
ஆனால் இதை வந்து வெட்டுறதுக்குன்னு ஒருத்தர் குரூப்பாக வருவாங்க. செருவிழாக்கட்லேருந்து வருவாங்க, இங்கிட்டு நிறையா ஊர்லேருந்து வருவாங்க.
ஆ ஆ
வந்து இதை வெட்டி பீஸ் போட்டு தனித்தனியாக எடுத்து காய வச்சு இதை எடுப்பாங்க.
ஆ உனக்கு தெரியாது ரஞ்சித் திருவிழா என்னன்னு? நம்ம கேட்போங்க, யாரையும் தெரியாது இருக்கும், பல ஆள்கள் இருக்காமல் இருக்காது.
யாரோ இருப்பாங்க.
ம்
கையே எடுண்ணே, நீ கையில் வெட்டிப்பேன்.
ம் ஏன் கொஞ்சம் வெளியில் விட்டு விட்டு அந்த நார் அவ்வளோ சக்தி வாய்ந்த நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான நார்.
ஃபுல்லு நாராக இருக்கும்.
ம்
இது இதுக்குள்ளே சக்கை நல்லா இருக்குமையா?
ம்,
இதை அடித்து நடுப்பாங்க. இங்கே பாரு, ஆமாம் அந்த தான் இருக்குது. நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குமையா அது?
ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
இதில் எவ்வளோ நாளைக்குன்னா இப்போ எவ்வளோ வெட்டலாம்?
ஆமாம்,
நார்த்தன்மை அதிகமாக உள்ளது.
இது
ம்
எல்லாம் ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி தான் இருந்திருக்காங்க மற்ற நாளும்.
ஆமாம்
ஆ, அது வெளியில் வந்து கா மக்கள் தெரியலை
ஆமாம். இதை வந்து நம்ம இந்த பழைய ஆளுகளோட வேலைக்கு போகிறதுனால அவங்க சொல்ல கேள்வி சொல்லி பட் அவங்க சொல்லி சொல்லி நமக்கு தெரியுது.
சொல்கிறது சொல்லி சொல்லி அதான் பதியம். அதெல்லாம் என்ன நினச்சிது தெரியவே இல்லை.
இந்த பிள்ளை இனிமேல் வர்ற பிள்ளைகளுக்கு தெரியுதான்னு தெரியலை.
இன்னும் வர பிள்ளைகளுக்கு தெரியுமா? எங்க அதில் அறுக்க முடியலையா?
ஆ அதான் அதான் இந்த இருக்க அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும்ண்ணே.
ஆ
ம் இதில் நார் எடுப்பாங்க.
சே
ஃபோனை வச்சுட்டு நீங்களும் மல்லு கட்டி பாருங்களேன்.
ஆ ஐயோ நான் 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 இல்லை இல்லை இருக்க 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 நீ தான் ஸ்ட்ராங்காக நாளாச்சே.
இல்லை, சும்மா அப்படி மடக்கிட்டு
முடியலை.
அது பிடிக்காது.
தென்னை இருந்தால் பட்டினா இருந்து தானே போப்பா.
அதான் இருந்தது.
சரி,
உண்மையை காயப்படுங்க, அப்புறம் கொஞ்சம் லேட்டாக வந்து எடுத்துக்கலாம்.
அவ்வளோ
அதை என்னை காயப்படுங்க.
இதையா இதையா?
அரை வதங்கல்ல இருக்கணும்.
கேர் ஃபேக்ட்ரியில் எப்படி பஞ்சு அடிக்கிறாங்களோ அதே மாதிரி தான் இதையும் அடிச்சு எடுப்பாங்க நினைக்கிறேன்.
ஆ
அது கத்தாழையிலையும் எப்படி இருக்கும்னு நார், அதில் தான் குஞ்சம் செய்கிறது.
கத்தாழைங்க.
மாட்டுகளுக்கெல்லாம் குஞ்சம் செய்கிறாங்கல்ல,
ஆ, அது எந்த ஊரில் செய்கிறது?
ஆளு செய்வாங்க. ஆனால் இலை இலைப்பொடி மாதிரி வச்சு இழப்பாங்கண்ணே.
ஆ ஆ ஆ
இழைச்சி அந்த நார் எடுத்து ஒரு முனி வந்து கூறா தானே இருக்கும், அதை வச்சுக்கிட்டு இங்கிட்டு இலைப்பொடி மாதிரி இழப்பாங்க, பூ மாதிரி வந்துடும்.
ம் ஆ ஆ
அதை வச்சு தான் மாட்டுகளுக்கு குஞ்சம் தயாரிக்கிறது.
அட,
வச்சு விடு வச்சு விட்றா போதும்டா.
இப்போ நம்ம மாதிரி ஆள் கேட்டால் சொல்ல சொல்ல மாட்டேதானே தம்பி அர்ஜுனு?
என்னண்ணே?
இப்போ நம்ம கேட்க ஒன்று நீ சொல்கிற.
ஆமாம்.
இப்போ இதே இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஆள் கேட்காட்டி சொல்ல மாட்டானே? நீங்கள் வேலை இல்லை தென்னம்பிள்ளை ஓட்டிட்டு போடா அப்படின்ட்டு.
இல்லை கேட்டால் சொல்லுவேன், கேட்கலன்னா நம்ம என்ன சொல்றது?
ஆ ஆ சொல்லணும்னா ஆ.
எனக்கு ஒரு ஆள் சொன்னுச்சுல்ல, அதை நான் வேற யாருக்கும் சொல்லணும்ல.
நம்ம தாழை ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது தென்னங்கன்று நட்டுருக்கோங்க. நட் இந்த இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி. சரியா? இதுதான் தாழை தாழை தாளங்கட்டை. இப்படி தான் நறுக்கி கொண்டு வந்து நம்ம நட்டுக்கிட்டு இருக்கோம். நான் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, ஃபஸ்ட்டு காணொலியில் பார்த்துருப்பீங்க. ரெண்டாவது காணொலியில் வந்து நடவு செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னு போட்டிருக்கோம். ஒரு தென்னம்பிள்ளை அதுக்கு பக்கத்தில் வந்து மூணு அல்லது நாலு உங்கள்கிட்ட இருக்கிற மாடுகளை பொறுத்தது. மாடுகள் இல்லைன்னா பிரச்சனை இல்லை. உங்கள் தோப்பில் மாடுகள் இருந்துச்சுன்னா அந்த க இந்த மெத்தடை கட்டாயமாக ஃபாலோ பண்ணுங்கள், பின்தொடருங்க. அருமையான ஒரு மெத்தடுங்க அது. சரி, நூற்றுக்கு நூறு சதமா சதமானம் உங்கள் தென்னம்பிள்ளை வந்து பொழைச்சி வந்துடும். மாடு இல்லை வாய் வைக்காமல் மாடு வாய் வைக்காமல் கிளம்பி ஓடியாந்துடும். நீங்கள் உங்கள் மாடு அவுத்தேன்னுனாலும் எந்த பிரச்சனையுமே இல்லை. எவ்வளோ பெரிய இது வந்து என்னென்னா தாழை வேர் பிடிக்கிற வரைக்கும். ம் சரியா? அது மாதிரி நான் தாழையை வந்து ந தென்னங்கன்னை வந்து நறுக்கி போட்டிருப்பேன். தென்னங்கன்று நல்லா கேட்டுங்க.
உங்கள் காணொலியில் மொதல் காணொலியே இருக்கும். மூணு தென்னம்பிள்ளை காமிச்சிருப்போம். ஒன்று வந்து காக்கா மூக்கு, ஒன்று வந்து நறுக்குனது, ஒன்று வந்து நறுக்காதது. நம்ம நான் போட்டிருக்கேன் நறுக்கி போட்டிருக்கேன். நான் உங்களுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்னம்பிள்ளை நறுக்காதீங்க, சரியா? காக்கா மூக்குன்னு அதில் போட்டிருப்போம். ஃபஸ்ட்டு தென்னம்பிள்ளை காமிப்பான் தம்பி, சின்ன தென்னம்பிள்ளையாக இருக்கும். அதான் அது பேர் தான் காக்கா மூக்கு தென்னம்பிள்ளைங்கிறது. அந்த காக்கா மூக்கு அந்த எப்படின்னா காக்கா மூக்குன்னா தேங்காய் முளைச்சி முத முளை போகிறது பார்த்தீங்களா, துளிர் அடிச்சு வெளியே வருது பார்த்தீங்களா, குருத்து வருது பார்த்தீங்களா, அந்த குருத்தை தான் காக்கா மூக்குங்கிறது. அந்த காக்கா மூக்கு ஸ்டேஜில் இருக்கும். அந்த ஸ்டேஜிலே நீங்கள் நட்டாலே போதும். நான் எதுக்கு நான் அறுத்து போடுறேன் திருப்பி திருப்பி ஏன் சொல்கிறேன்னா, அறுத்து ஏன் நான் போட்டேன்னா, என்கிட்ட தென்னம்பிள்ளை நிறையா இருக்குது. இன்றைக்கி அதை சரியாக வராட்டி ஒரு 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 சோதனை முயற்சி தான்.
சாப்பிட்டீங்களா?
ஏன்னா அதில் வந்து நல்லாவும் வர சான்சஸ் இருக்குது. குருத்து விட்டு தான் அறுத்துருக்கேன். தென்னம்பிள்ளை வந்து குருத்து விட்டு தான் அறுத்துருக்கேன். ஏன்னா மாடு என்கிட்ட நிறையா அதிகம், மாடுகள் அதிகம். அந்த தோப்பில் நிறையா மாடு நிற்கிது. உங்களுக்கு அதில் காணொலி தெரியாது, பெரிய தோப்பு, முடுக்கு முடுக்கு நிற்கும். ஒரு ஐம்பது அறுபது மாடு நிற்கிது உள்ளேயே. அப்போ அந்த மாடுகள் என்ன பண்ணும்னா, வளர்ந்த தென்னம்பிள்ளை இருந்தால் நம்ம இருந்தாலும் வளர்ந்த தென்னம்பிள்ளை கொண்டு போய் டேரெக்டாக கழுத்தை பிடிச்சி இழுத்து, அந்த தென்னம்பிள்ளையை பிடிச்சி இழுத்து அப்படியே பிடுங்கி வெளியே போட்டு தின்னுட்டு போயிடும். அதுக்காண்டி தான் நம்ம நம்ம வந்து தென்னம்பிள்ளை வந்து வைக்கிறது. இந்த பாருங்கள், இந்த இவ்வளோ சின்ன தென்னம்பிள்ளை இருக்கணும். அது வந்து மாடு உள்ளே கழுத்தை குமிஞ்சு போய் கழுத்தை விட்டு கடிக்கிறதுக்கு அவ்வளோ சிரமப்படும். வேர் பிடிக்கிற வரைக்கும் தான். வேர் பிடிச்சிருச்சுன்னா கிட்ட மாடு போகிறது சான்ஸே இல்லை. வேர் வேர் பிடிக்கிற வரைக்கும் நம்ம வந்து நடுற தென்னை தென்னங்கன்று வந்து சின்ன தென்னங்கன்னாக இருக்கணும். பெரிய தென்னங்கன்று நட்டிங்க அப்படின்னா மாடு இழுத்து ஈஸியாக இழுத்து போட்டு போயிடும். மாடு ஓலை வந்து தென்னை ஓலை வந்து வெளியே வந்துடும். அதான் தாழை தாழையோட தாழையை தாண்டி வெளியே வந்துடும். தாழை தா தாழைக்குள்ளே இருக்கணும் தென்னம்பிள்ளை, சரியா? அப்படி தான் நம்ம நடவு செஞ்சுருக்கோம். அந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நறுக்கி போடுற மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்க, சரியா? ஏன்னா அது வந்து அதில் வந்து பூச்சிகள் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த கூன் வண்டு, இந்த இந்த அந்த வண்டு இந்த வண்டுலாம் அடிக்கிறது வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதை நறுக்கி போடுற மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டாம். இதை நம்ம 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 தோப்புக்கிட்டு இருக்க சின்ன ஒரு குட்டை எப்போதுமே தண்ணி கிடக்கும். இந்த குட்டையெல்லாம் நம்ம தோப்பில் இருக்க தண்ணி வந்து நீர் நிறையா மழை பெஞ்சாலும் அதில் வடிக்கிற வடிகால் மாதிரி தான் அந்த குளம் எனக்கு இந்த குட்டை. அதனால் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி காக்கா மூக்கு தென்னம்பிள்ளையை வச்சு அப்படி தாழையை வச்சு அப்படி பின்பற்றிவாங்க. நூற்றுக்கு நூறு சதமான சக்ஸஸ் தாங்க அது, சரியா? தென்னம்பிள்ளை வந்து அருமையாக வரும், நல்லா வளர்ந்து வரும். கண் கூட பார்த்துருக்கேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் ஹிந்த்.